செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் வேளாண் கருவிகளுக்கான சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் பயன்கள் குறித்து வேலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, தீபாவளி பண்டிகையொட்டி பாரம்பரியமான முறையில் தயாரிக்கப்பட்ட இனிப்புகள் விற்பனை குறித்து மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் வேளாண் எந்திரங்களுக்கான சரக்கு மற்றும் சேவை வரியை மத்திய அரசு குறைத்துள்ளதால் தாங்கள் மிகவும் பயனடைந்துள்ளதாக வேலூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
விவசாயிகளின் உற்பத்தி செலவை குறைத்து அவர்களின் வருமானத்தை அதிகரிப்பதற்காக மத்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் வேளாண்மையில் பயன்படுத்தப்படும் பல இயந்திரங்களின் உதிரி பாகங்களுக்கு GST வரியை 5% குறைத்துள்ளது. இதன் காரணமாக இயந்திரங்களின் விலை குறைந்திருப்பதால் சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகளும் தங்களது நிலங்களில் வேளாண் இயந்திரங்களை பயன்படுத்தும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. இதனால் உழைப்பு நேரத்தை குறைத்து உற்பத்தி திறனை அதிகரித்து வேளாண் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இது மிகவும் பயனுள்ளவையாக அமைந்திருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் GST வரி குறைப்பால் உற்பத்தி நிறுவனங்களுக்கும் இயந்திர விற்பனை அதிகரிக்கும் போது தொழில்துறையும் வளர்ச்சி அடையும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் வேலைவாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. GST வரி குறைப்பால் வேலூர் மாவட்டத்தில் கடந்த காலங்களை விட தற்போது சிறு குறு விவசாயிகளின் வேளாண் இயந்திரங்களை வாங்கி பயன்படுத்துவதில் ஆர்வம் காட்டி வருவதாக வேளாண் இயந்திரங்களை விற்பனை செய்து வரும் விற்பனையாளர்கள் தெரிவித்தனர்.
என்னுடைய பெயர் ராஜேந்திரன், டீலராக உள்ளேன். GST 12% 5% மத்திய அரசு குறைத்துள்ளது. கடந்த ஒரு 3 மாதங்களாக வியாபாரம் மந்த நிலையில் உள்ள நிலையில் தற்போது விவசாயிகள் இதனை பயன்படுத்தி எங்களுடைய நிறுவனங்களில் இருந்து டிராக்டரை பெற்றுள்ளார்கள். இதே போல ஸ்பேர் பார்ட்ஸ்களும் 12% 5% குறைந்திருக்கிறது. இதனை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதே போல GST வரி விதிப்பு மத்திய அரசு குறைத்ததால் விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பு பாராட்டுதலையும் பெற்று தந்திருக்கு.
வேளாண்மைக்கு ஆட்கள் பற்றாக்குறையாக உள்ள நிலையில் இயந்திரங்களின் விலையை குறைத்து அதனை வாங்கக்கூடிய அளவிற்கு நடவடிக்கை எடுத்த மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
என் பேர் விஜயகுமார். நான் வேலூர் மாவட்டம் சிறுங்காஞ்சி கிராமத்தில் வசிக்கிறேன். எனக்கு சொந்தமாக 1.75 ஏக்கர் நிலம் இருக்குது. இதுக்கு முன்னாடி பயிர் வைக்கும்போது உழவுறதுக்கும் அந்த கூலி கொடுக்கறதுக்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுக்கிறோம். கடைசியில் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது கைக்கு எதுவுமே மிஞ்சாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்து இந்த மாதிரி வண்டி வாங்கணும்னு ரொம்ப நாளாக யோசனை பண்ணிட்டு இருந்தேன்.
அது முடியாமல் போச்சு. இப்போ அது சாத்தியமாயிருக்குது. ஏன்னா இப்போது ஜிஎஸ்டியும் குறைச்சிக்கிறாங்க. என்னால் வாங்கக்கூடிய அளவுக்கு அந்த விலை இருக்கிறதுனால இப்போது வாங்கியிருக்கிறேன். இதை வச்சு என்னுடைய நிலத்தை இனிமேல் நல்லா பக்குவமாக செய்வேன். இப்போ இந்த மாதிரி மலிவான விலையில நல்லா எந்திரங்கள் வந்ததுனால இது ரொம்ப சௌகரியமாக இருக்கும். என்ன போல இருக்கிறவங்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் இந்த வேளாண்மை இயந்திரங்கள் வாங்கி அதன் மூலம் அவங்க நிறைய பயன்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக ஆக்கி கொடுத்துருக்காங்க. இதனுடைய முக்கிய காரணம் வந்து மத்திய அரசு வந்து ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. அது ஒரு பெரும் வரவேற்கத்தக்க ஒன்று, முக்கியமான காரணமாகவும் இருக்குது. இதனால என்ன போல சிறு விவசாயிகள், குறு விவசாயிகள்லாம் ரொம்ப பயன்பெறுவாங்க.
பாரம்பரிய கைவினை கலைஞர்கள் மற்றும் இளைஞர்களை இணைத்து பாரம்பரிய தொழில்களுக்கு புத்துயிரூட்டும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டத்தில் மூங்கில் கூடை தயாரிப்பு தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கிலுக்கு அதிலிருந்து புறப்படும் இன்னிசை தெரிவதில்லை. அதைப்போல திறமை வாய்ந்த கைவினை கலைஞர்களின் உழைப்பு அதனை பயன்படுத்துவோருக்கு பெரிய அளவில் தெரிவதில்லை. சேலம் மாவட்டம் பள்ளிப்பட்டி மற்றும் நாட்டாமங்கலம் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மூங்கில் கூடைகள் தயாரிப்பு பணிகளில் பல்வேறு தலைமுறைகளாக ஈடுபட்டு வருகின்றனர். மூங்கில் பட்டைகளை கொண்டு நுணுக்கமாக பின்னப்படும் கூடைகள் ஒரு காலத்தில் அனைவரின் வீடுகளிலும் வியாபார மையங்களிலும் பிரதானமாக இருந்தன. ஆனால் காலமாற்றத்தில் நெகிழி பொருட்கள், அட்டை பெட்டிகள் ஆதிக்கம் அதிகமாகி மூங்கில் கூடைகளின் பயன்பாடு வெகுவாக குறைந்துவிட்டது. வீடுகளை தவிர மளிகை கடைகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கூடைகளின் பயன்பாடு குறைந்துவிட்ட நிலையில் பாரம்பரிய கைவினை கலைஞர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அவர்களின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் வகையில் மத்திய அரசு புதிய முயற்சியை தொடங்கியுள்ளது. மத்திய அரசின் ஜவுளித்துறை கீழ் இயங்கும் கைவினை பொருட்கள் மேம்பாட்டுத்துறை மற்றும் நிப்ட் எனப்படும் தேசிய ஆடை வடிவமைப்பு கல்வி நிறுவனம் இணைந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. இக்கல்லூரியின் மாணவ மாணவியர் மூங்கிலிலிருந்து கைவினைப் பொருட்களை உருவாக்கும் சேலம் கிராமங்களில் கடந்த ஆண்டு 10 நாட்கள் தங்கியிருந்து கைவினை கலைஞர்களின் செயல்பாடுகளை முழுமையாக ஆவணப்படுத்தினர். அதன் அடிப்படையில் மூங்கிலில் இருந்து புதிய புதிய வடிவங்களில் பொருட்களை உருவாக்கும் வகையில் கைவினை கலைஞர்கள் சென்னைக்கு அழைக்கப்பட்டு அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதனையடுத்து நிப்ட் கல்லூரி மாணவ மாணவியர் மீண்டும் பள்ளிப்பட்டி மற்றும் நாட்டாமங்கலம் கிராமங்களுக்கு வந்து மூங்கிலில் புதிய வடிவங்களை கைவினை கலைஞர்களுடன் இணைந்து உருவாக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
நார்மலாக பாஸ்கெட்ஸ் மட்டும் அவங்க வீவ் பண்ணாமல் இந்த மாதிரி லேம்ப் ஷேட்ஸும் பண்ணலாம், இந்த மாதிரி பெரிய சைஸ் பாஸ்கெட்ஸும் பண்ணலாம், இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணலாம், வீவ் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு நாங்களும் இன்புட்ஸ் தரோம். அவங்களும் எங்களுக்கு நிறைய இன்புட்ஸ் தராங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது.
ஸோ எப்படி அவங்கக்கிட்ட பேசி எப்படி நம்ம ப்ராடக்டை டெவலப் பண்ணிக்கலானோ, ரியல் டைமாக எப்படி கமர்ஷியல் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலான்றதையும் எங்களால் தெரிஞ்சுக்க முடியுது. இதில் என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு டிசைன் மாற்றுற மூலியமாகவும் என்னென்ன இது பண்ணி சிம்பிளாக பண்ணலான்றதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
விரல் நுனியில் தொழில்நுட்பம், இந்தியா முழுவதிலும் இருந்து வந்து கல்வி கற்கும் மாணவ மாணவியர் என இந்த குழு புதுமையின் அடையாளமாக உள்ளது. புதுமையுடன் பாரம்பரியத்தை இணைக்கும் மத்திய அரசின் முயற்சி தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியுள்ளதாக கைவினை கலைஞர்கள் தெரிவித்தனர்.
புதுசு புதுசான ஒரு வித்தியாசமான நாங்களே பார்க்காத சில தொழில்நுட்பங்களெல்லாம் இந்த மாணவர்கள் மூலிமா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணதுக்கு எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாகவும் இருக்குது.
பேம்பு இந்த மாதிரி லேம்ப் எல்லாம் பண்ணுறது பேம்புல பண்ண முடியுமான்னு எங்களுக்கே தெரியாது. ஆனால் அவங்க எல்லாம் அந்த மாடல் கற்று இந்த மாதிரி பண்ணலான்னு அவங்களும் சொல்லி கொடுத்தாங்க. நாங்களும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறோம். பண்ணி அதெல்லாம் எங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் வந்து வெறும் முறம் கூட மட்டும் தான் பின்னிட்டு இருந்தோம். இந்த பேம்புல கூட இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலான்ட்டு எங்களுக்கு இது முத முறையாக தெரியுது.
எந்த ஒரு தொழில்நுட்பத்தையும் நொடிப்பொழுதில் கற்றுக்கொள்ளும் திறமை கொண்ட 2000 இளைஞர்களும் பாரம்பரியத்தை காலம் காலமாக காத்து நிற்கும் திறமையாளர்களும் இணையும் போது நாட்டின் சுயசார்பு பொருளாதாரம் கிராமங்களை தன்னிறைவு மிக்கதாக மாற்றி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் தீபாவளி பண்டிகை தொடங்குவதை முன்னிட்டு பாரம்பரியமான முறையில் தயாரிக்கப்பட்ட பல்வேறு வகையான இனிப்புகள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதனை மக்கள் ஆர்வமுடன் வாங்கி வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இனிப்பகங்களில் மக்கள் ஆர்வமுடன் பல்வேறு வகையான ஸ்வீட் வகைகளை வாங்கி செல்கின்றனர். பாரம்பரிய ஸ்வீட் வகைகளான தேன் தினைமாவு உருண்டை, எள்ளுருண்டை, கேழ்வரகு உருண்டை, அதிரசம், வள்ளிக்கிழங்கு அல்வா மற்றும் சோமாஸ் உட்பட பல்வேறு சத்து நிறைந்த இனிப்புகளை பாரம்பரியமான முறையில் இனிப்பகங்களில் செய்து மக்களுக்கு விற்பனை செய்து வருகின்றனர். மத்திய அரசின் GST வரி குறைப்பால் பொதுமக்கள் வழக்கமாக வாங்குவதை விட அதிகமாக பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த வழுவூர் கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் பேர் வெங்கடேஷ்னு பேருங்க. தீபாவளிக்கு பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ணலான்னு டவுனுக்கு வரும்போது நிறைய புது ஆடை ரகங்களும் நிறைய இனிப்பு பலகாரங்களும் புது வெரைட்டிலாம் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் விலையை விசாரிக்கும் போது ரொம்ப விலை குறைவாக இருக்குன்னு பேசிக்கிட்டாங்க. என்னென்னு விசாரிக்கும் போது அப்புறம் தான் தெரிய வருது, அது வந்து GST விலை குறைவுனால தான் எல்லா பொருளும் ரொம்ப மலிவு விலையில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதனால நிறைய பொருள் வாங்கி நிறைய பேர் பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த விலை குறைப்பை செய்த பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு எனது குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மூத்த குடிமக்களுக்கும் இணைய வழி குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என்று நிலக்கரித்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்கள் அனைவருக்கும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து கிடைக்கும் வகையில் அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நுகர்வோர் நலன் மற்றும் உரிமைகளை பாதுகாக்கவும் சிறந்த வணிக நடைமுறைகளை உறுதி செய்யும் வகையிலும் தேசிய நுகர்வோர் உதவி சேவை மையம் செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. உடல் ஆரோக்கியம் மற்றும் நலனுக்கு ஆயுர்வேத உணவு பழக்கத்தை மேற்கொள்வது அவசியம் என்று ஆயுஷ் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.